ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காலி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மிகப்பெரிய மல்டி மில்லியனராக பில்லியனர் ஆகணும் அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் சைன் ஒன்று இருக்குது. இந்த ஒரு சைன் இருந்தாவே கன்ஃபார்மாக அவங்க மல்டி மில்லியனராக அல்லது பில்லியனர் ஆவாங்க. அது என்ன சைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் சைன். அதாவது எம் சைன்றதை பற்றி நீங்கள் நிறைய பரவலாக கேள்விப்பட்டிருப்பீங்க. எம் சைன் வந்து ஒரு 6% பேருக்கு இருக்குது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு, மிக முக்கியமாக விவிஐபிஸாக, செலிப்ரிட்டிஸாக பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகர்கள், சிரஞ்சீவி சார், ரஜினி சார், இது மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகளுக்குலாம் எம் சைன் இருக்குது. ஆனால் அவங்கள விட பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் இருக்காங்க. இப்போ ரஜினி சார்லாம் வந்து அவருடைய சொத்து மதிப்பு 2000 கோடி தான் நியர்பை. ஆனால் 10,000 கோடி 20,000 கோடி இருக்கிற பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் சர்வசாதாரணமாக இருக்காங்க. கூகுள் சுந்தர் பிச்சையெல்லாம் ஒரு மாதத்துக்கே 1500 கோடி கிட்ட சேலரி வாங்குறாரு. ஸோ அது மாதிரி மிகப்பெரிய மல்டி பில்லியனர்ஸ்க்கு எது மாதிரி சைன் அமையும் அப்படின்னா Double M சைன். அதாவது எம் சைன் இருக்குல்ல, எம் சைனுக்கு அடிஷ்னலாக இன்னொரு எம் சைன் இருக்கும். இது எப்படின்னா மணி ட்ரையாங்கல் பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் முக்கோணம் இருக்குல்ல, மணி ட்ரையாங்கல், செல்வ கடாட்சத்தை லட்சுமி கடாட்சத்தை குறிக்கூடிய அந்த மணி ட்ரையாங்கல் இருக்குல்ல, மணி ட்ரையாங்கலுக்குள்ளாரவே டிவிஷன் இருக்கும். 1 2 3 அப்படி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கும். தனித்தனி பிரிவாக அந்த ட்ரையாங்கிளுக்குள்ளாரே 3 முக்கோணம் இருக்கும். முக்கோணத்துக்குள்ளே முக்கோணம், சினிமாக்குள்ளே சினிமா மாதிரி முக்கோணத்துக்குள்ளார 3 முக்கோணம் இருக்கும். அப்படி இருந்தால் அடிஷ்னலாக பல கோடிகளுக்கு அதிபராகும்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி இந்த எம்சைன் இருக்குல்ல, எம்சைனுக்கு மேலேயோ கீழேயோ அது எந்த இடத்துல வேணால் இருக்கலாம். எம்சைனுக்கு மேலே இருக்கலாம், எம்சைனுக்கு கீழே இருக்கலாம், லெஃப்ட்லேயே இருக்கலாம், ரைட்லேயே இருக்கலாம். அடிஷ்னலாக டபுள் எம் சைடு, அதாவது பிளராக தெரியும்ல, ஒரு ஏன்னா டபுள் ஏ மாதிரி தெரியும்ல, அது மாதிரி ஒரு எம் அப்படின்னா டபுள் எம் தெரிஞ்சதுன்னா அது மிகப்பெரிய மல்டி மில்லியனர் ஆர் பில்லியனர் ஆகும். இந்த விஷயத்தை மட்டும் யார் கண்டுபிடிச்சதுன்னா கட்டாயம் இது இந்தியன் அஸ்ட்ராலஜர்ஸ் கண்டுபிடிக்கல, இது வந்து வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜர்ஸ் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க. இப்போது யூஎஸில் இருக்கிற வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜர்ஸ், ஃப்ரான்ஸில் இருக்கிற வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாருமே டபுள் எம் சைன்ஸ் வந்து மிக மிக முக்கியமாக அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போது கைரேகையில் வர நிறைய அப்டேட்ஸ் வந்து இந்தியாவில் எதை ஃபாலோ பண்ணப்படுது அப்படின்னா வெஸ்டர்ன் ஸ்டைலை வந்து நிறைய நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறோம். அது எம் சைனாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த கண்ணு போல் அமைப்பு, புத்தி ரேகைக்கும் ஆயில் ரேகைக்கும் நடுவில் ஐ போல் ஒரு அமைப்பு இருந்தால் அது மிகப்பெரிய லாட்ரி ஆகும் அப்படின்னு வெஸ்டர்ன் ஸ்டைலில் சொன்னாங்க. அதை நம்ம இந்தியன் அஸ்ட்ராலஜர்ஸ் உடனடி அப்டேட் பண்ணிட்டோம். அதே போல் எம் சைனும் அது போல் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜர்ஸ் இப்போ எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க யூடியூப்பில்.
அவங்களுடைய தெளிவான விளக்கத்தை பார்த்து நாமளும் அதை அடிஷ்னலாக அதை ஃபாலோ பண்ணுறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச தகவல் அன்பர்களாக உங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு தான் நம்முடைய கருத்து. அதே போல் இந்த கையில் அடிஷ்னலாக பிஸ்னஸ் லைனும் ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். ஆயில் ரேகையிலிருந்து சந்திரமேட்டை நோக்கி ஒரு பிஸ்னஸ் ரேகை போகுது பாருங்கள். அப்படின்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ஸ்டார் ஹோட்டல், அந்த கேளிக்கை நிகழ்ச்சி நடத்துகிற அந்த டான்ஸு, டிஸ்கோதே பார்லாம் இருக்குல்ல, அது மாதிரி தொழிலில் இந்த கைரேகைக்காரங்க முன்னணிக்கு வருவாங்க. இது வந்து யூஎஸில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் அதிபருடைய கைரேகை. இவர் வந்து நிறைய பார் வச்சுருக்காரு, இந்த டிஸ்கோதி கிளப்லாம் நிறைய வச்சுருக்காரு, நிறைய ஸ்டார் ஹோட்டல் வச்சுருக்காரு. ஸோ இது மாதிரி ரேகை இருந்தால் உங்களுக்கும் அதிர்ஷ்டம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.